நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நாகர்கோவில் மாநகராட்சி 3வது வார்டு மேலப்பெருவிளை பகுதியில் அடிப்படை வசதியான வீட்டு குடிநீர் பல நாட்களாக வராததால் தெரு பைப்பில் காலி குடங்களுடன் பொதுமக்கள் குவிந்ததால் பர***. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி 3வது வார்டு கடந்த 7/12/2021 முதல் ஆளூர் பேரூராட்சியிலிருந்து மாநகராட்சியாக மாற்றப்பட்டது. மாற்றப்பட்ட நாளிலிருந்து வீட்டு குடிநீர் சரியாக வருவதில்லை. இதனை 3வது வார்டு கவுன்சிலரிடம் பல தடவை முறையிட்டும் கண்டுகொள்ளவில்லை. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதாக கூறி வரிப்பணங்களை மட்டுமே உயர்த்தி வசூலிக்கப்பட்டு வருவதாகவும், சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்குகள் போன்ற அடிப்படை வசதிகள் வழங்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. மேலும் அடிப்படை வசதிகளில் மிகவும் அத்தியாவசியமானது குடிநீர். அதுவும் மாநகராட்சி விநியோகிக்க மறுப்பதாக கூறுகின்றனர். மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் மாத கட்டணம் 55 ரூபாய் செலுத்தப்படுகின்றது. ஆனால் 3வது வார்டு பகுதி மாநகராட்சியாக மாற்றப்பட்டு இங்கு மாத கட்டணம் ரூபாய் 135 முதல் வசூல் செய்யப்பட்டும் குடிநீர் சரிவர வராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் தெரு பைப்பு முன்பு குவிந்து தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக குடிநீருக்கான ஏற்பாடு செய்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் அப்பகுதி மக்கள் புகார் அளித்து கோரிக்கை விடுத்தனர்.
பிரச்சனை சம்பந்தமாக வந்து மாவட்ட ஆட்சியரிடம் நடவடிக்கைக்காக பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் கோரிக்கை மனுக்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்பிக்கையுடன் கோரிக்கை வைக்கிறோம். நாகர்கோவில் மாநகராட்சி 3வது வார்டுக்கு உட்பட்ட மேலப்பெருவிளை பகுதியில் வசிச்சுட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, சாலை வசதி எல்லாம் பல ஆண்டுகளாக செய்யாமல் தடைப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட மாதிரி நாங்கள் ரொம்ப மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். பலமுறை இது சம்பந்தமாக அரசு அதிகாரிகளிடமும் அது சம்பந்தமான அலுவலர்களிடமும் முறையிட்டோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. முன்னாடி ஆளூர் பேரூராட்சி அந்த பகுதி இருந்துகிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு நாகர்கோவில் மாநகராட்சி ஆட்டு மர்ஜ் பண்ணாங்க. ஆனாலும் அது குறைகள் தீரப்படும் நினச்சி எல்லாரும் ஆவலுடன் இருந்தாங்க. இருந்தாலும் வரிகள் இதெல்லாம் வந்து அதிகமானது தவிர மீதி எல்லா விதத்துலையும் கஷ்டப்படுறத தவிர மீதி எந்த விதமான குறைபாடுகள் எதுவும் தீர்க்கப்படாமலும் இருக்கு. இதுக்கு இப்பகுதியில் உள்ள மாநகராட்சியும் உள்ள கவுன்சிலரும் அதுக்கு செவி கொடுக்காமலும் இதாக இருந்துட்டு இருக்காங்க. இதனால் மக்கள் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி வந்துட்டு இருக்கிறோம். முக்கியமாக குடிநீர் பிரச்சனையாக 5 நாட்களுக்கு ஒரு முறையும் வாரம் ஒரு முறை தான் தண்ணி வருது. பல முறை என்ன தண்ணிக்கு வேண்டி எல்லாம் மக்கள் சின்ன பிள்ளைகளும் வயதானவர்களோடும் சிரமத்துக்குள்ளாதனால கோரிக்கை விடுத்தாலும் யாரும் எந்த செவி சாய்க்காமலும் நாங்கள் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி வருகிறதே நிலை இந்த இது நிலை வந்துட்டு இருக்கிறத மிகவும் கஷ்டத்துடன் இதை பதிவு செய்கிறோம். தற்போது அந்த கிணறும் பழுதாகி அதுக்கு இந்த பேரிகார்டு அப்படி இப்படின்னு சொல்லி அது தடுப்பு இதை வச்சு அதை எதுவும் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுவும் சில மாதங்களாக வந்து தொடர்ந்து பெண்டிங்காக இருந்துகிட்ருக்கு. மேலும் இந்த பகுதியில் 3வது வார்டு பக்கத்தில் உள்ள எல்லா பகுதிக்கும் தண்ணி வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் இடத்துக்கு மட்டும் நாங்கள் வசிக்கக்கூடிய ஒரு 500 குடும்பங்கள் இருக்க பகுதிக்கு மட்டும் தண்ணி வசதி எதுவும் கொடுக்காம ரொம்ப துன்பப்படுத்துகிற இது மாதிரி அவங்க செயல்பட்டுட்டு இருக்கிறதா தெரிய வருது.
நாங்கள் மேலப்பட்டலேருந்து நகராட்சி மன்றத்து உறுப்பினராக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இங்கே தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணியே கிடைக்கல. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் தான் தண்ணி வருது. தண்ணி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு தண்ணி வந்து கிடைக்கும்படியாக நல்லபடியாக உதவி செய்யணும்.